ஸோ இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆடுலாம் மேய்க்கக்கூடிய ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கோம். இந்த ஆட்டோட உரிமையாளர் திருமதி அஹ், மச்சகாந்தி அவங்ககிட்ட வந்து இந்த ஆடு வளர்ப்பு சம்பந்தமாக வந்து நம்ம கேள்விகள் கேட்க போகிறோம். வாங்க. வணக்கங்க.
வணக்கம்.
ஓகேங்க. இப்போ எத்தனை வருஷமாக ஆடு வளர்த்துட்டு இருக்கீங்க?
நாங்கள் ஒரு பத்து வருஷமாக வச்சுக்கிறோம்.
ஓகேங்க. ஆரம்பத்தில் எத்தனை ஆடு வச்சுருந்தீங்க? இப்போ எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க?
இருபது ஆடு தான் வச்சுருந்தோம். அந்த இருபது ஆட்டில் செத்து போச்சு.
ஓகே
மீதி இதெல்லாம் உற்பத்தி ஆகுது இப்போ.
ஓகே ஓகே. அது குட்டி போட்டு வளர்த்துருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ எத்தனை ஆடுங்க இருக்குது உங்ககிட்ட?
இப்போ ஒரு நாற்பது ஆடு இருபது குட்டி இருக்குது.
Okay okay. இது வந்து எப்பப்போ இந்த ஆடை வந்து எப்போல்லாம் நீங்கள் வந்து விற்பனைக்கு?
ஆடி மாதம், அதை விட்டால் அது தீபாவளி மாதம்.
ஓகே. எப்படி யார் வந்து உங்களுக்கு கால் பண்ணுவா இந்த மாதிரி?
நாங்களே ஃபோன் நம்பர் வாங்கின்னு அவங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவோம் விற்கத்தாந்தா.
Okay okay. இப்போ இந்த ஆடுகள் இப்போ என்ன என்ன என்னென்ன வகை ஆடு வச்சுருக்கீங்க?
கொடி ஆடு ஒரு பத்து ஆடு இருக்குது.
ஓகே Okay okay.
மீதி பூரா சிம்பிள் ஆடு.
இப்போ ரெண்டுமே ஒரே ரேட்டு தான் போகுமா? கொஞ்சம் எது அதிகமாக போகும்?
கொடி ஆடு விலை அதிகம் போகும் அதிகமாக.
Okay okay. கொடியாடு அதிகமாக விலை போகும். இப்போ இப்படி எப்படி அது இப்போ ஒரு கிலோ எவ்வளோ கொடுப்பீங்க? இல்லை ஒரு ஆடாக கொடுத்துருவீங்களா?
ஆடாக தான் கொடுத்துருவோம் நாங்கள், கிலோ கணக்கெலாம் போட மாட்டோம்.
ஓகே ஓகே ஓகே. ஒரு ஆடு எவ்வளோக்கு நீங்கள் கொடுப்பீங்க? என்ன என்னென்ன ரேட்டில் கொடுத்துருக்கீங்க இது வரைக்கும்?
ஒரு ஆடு ஆறாயிரத்துக்கு ஏழாயிரத்துக்கு இப்படி கொடுத்துக்குறோம்.
ம்.
ஒன்று ஒன்று எட்டாயிரம் ஜோடி. அப்புறம் ஜோடி கணக்கில் விற்போம்.
Okay okay. இப்போ டெய்லி காலையில் இந்த மாதிரி நிலத்துக்கு வந்துடுவீங்க.
ஆமாம்,
காலையில் வந்துட்டு எத்தனை மணிக்கு வீட்டுக்கு போவீங்க ஆடெல்லாம் மேய்ச்சிட்டு?
ஆறு மணிக்கு தான் போவோம்.
இதுக்கு வீடு தெரியுமா ஆடு எல்லா எல்லாருக்கும்?
ஆ தெரியும்.
Okay okay. இப்போ வீட்டில் ஏதாவது ஷெட்டு மாதிரி வச்சுருக்கீங்களா அந்த ஆட்டுக்கு?
ஆஹா, படுதா போட்டு கொட்டா மாரி போட்டுக்கிறோம்.
Okay okay. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு தீவனம் மாதிரி ஏதாவது கொடுக்குறீங்க ஆட்டுக்கு? ஏதாவது தீவனம் கொடுக்குறீங்களா? இல்லைன்னா வந்து இந்த புல் இருக்கு இல்லையா, அதுதான். இங்கே புல் அதிகமாக இருக்கா இங்கே இந்த ஏரியாவில்?
அது பில் ஆ பில்லு தான் அந்த பக்கம். இப்போ தீவனம்லாம் போட மாட்டோம் நாங்கள்.
ஓகே, ஃபுல் அண்ட் ஃபுல் புல்லு தான். Okay okay. எந்த மாதிரி கிளைமேட் வந்து ஆட்டுக்கு ஒத்துக்காது?
இந்த மழை டைமு பனி டைம் வந்தால் ஒத்துக்காது, தாக்கும்.
ஒத்துக்காது, நோய் வந்து தாக்கும் இல்லையா? Okay okay. இப்போ நமக்கு வந்து இப்போ குட்டியாக விற்கிறாங்க இல்லையா, குட்டியை வாங்கி நம்ம வளர்க்குறது பெஸ்ட்டாக, இல்லைன்னா அதை வந்து கொஞ்சம் இனப்பெருக்கம் பண்ணி குட்டி போட்டதுக்கப்புறம் வளர்க்குறது நமக்கு லாபகரமாக இருக்குமா?
ஆடாக வாங்குறது தான் நம்மளுக்கு பெஸ்ட்டு.
ஓ, அதை குட்டியாக வாங்கி வளர்க்குறது.
ஆடு ஆடா.
ஓ இல்லை இல்லை, நான் வந்து இப்போ வந்து பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க, இந்த மாதிரி ஆடு வளர்ப்பு பிஸ்னஸ் பண்ண போகிறாங்க அப்படின்னா அவங்க இந்த மாதிரி இனப்பெருக்கம் பண்ணி குட்டி போட வச்சு அந்த குட்டியை வளர்த்து விற்பனை பண்ணலாமா?
ஆ ஆ
இல்லைன்னா குட்டியாக விற்கும், அந்த குட்டியை வாங்கி வளர்த்து விற்பனை பண்ணுவாங்க.
ஆ வாங்கி வ விற்பாங்க வளர்த்து.
ஓகே. எது நல்லதுன்னு கேட்குறேன், எது லாபம் அதிகம்னு கேட்குறேன்.
அந்த குட்டியாக விற்கிறாங்கல்ல, அதை வளர்த்து விற்க விற்றோம்னா அது லாபம்.
ஆ, கொஞ்சம் லாபம் அது. Okay okay. இப்போ வந்து இப்போ எ- எந்த மாதிரி நோய் ஆட்டுக்கு வந்து ஏற்படும்?
கால் வாக்கத்து, வாக்கோமாரி, கால் கோமாரி இதெல்லாம் வந்து தாக்கும்.
ஆ ஆ. ஓகே.
ஜுரம் வரும்.
இப்போ இந்த மாதிரி வரும்போது இங்கே வெட்டினரி டாக்டர் வருவாங்களா, இல்லை எப்படி நீங்களே பார்த்துப்பீங்களா?
நாங்களே தான் மெடிக்கலில் மருந்து வாங்கி வந்து போடுவோம் கேட்டு.
ஓகே ஓகே. எப்படி அதை கற்றுக்கிட்டீங்க ஆரம்பத்தில்?
ஆடு வச்சு தான் ஆட்டுக்காரங்களாம் கேட்டு பழகிக்கணும்.
Okay okay okay. இப்போ அது எந்த மாதிரி டைமில் அதிக விற்பனை ஆகும் ஆடுக்கு? இப்போ வந்து தீபாவளி டைம் இருக்குது, ரம்ஜான் இருக்குது, ஸோ அதே.
அந்த ரம்ஜான் பண்டிகை வருது பாரு, அப்போ தான்.
Okay okay.
இப்போ வந்து ஒ- ஒரு ஆட்டுக்கு நோய் ஏதாவது தாக்கிடுச்சுன்னா மற்ற ஆடு பரவும், அந்த மாதிரி என்ன நோய் இருக்குது?
ஆ பரவும்.
Okay okay.
இந்த பறவை காய்ச்சலுன்றாங்க பாரு, அந்த காய்ச்சல் வந்தால் தாங்கும்.
ஆ Okay okay. இப்போ வந்து இப்போ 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 இந்த ஆடு ஆடு வளர்ப்பு பார்த்தீங்கன்னா, இப்போ யாராவது பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா அது லாபகரமாக பண்ணலாமா?
ம் பண்ணலாம்.
Okay okay. எவ்வளோ இப்போ எ- எ- எத்தனை ஆடு ஒரு மாதத்துக்கு நம்ம விற்பனை பண்ணலாம்?
அது நம்மள வளர்க்குறத பொறுத்து தான் இருக்குது.
ஓகே. இல்லை இப்போ வந்து என்ன இப்போ ரேட்டு வந்து இருக்க இருக்க ஏறிக்கிட்டு போதா குறைஞ்சிட்டு வருதான்னு கேட்குறேன்.
ஏறிக்கின்னு தான் போகும். இந்த பண்டிகை டைமில் வந்தால் தான் ஏறும், இல்லைன்னா குறைஞ்சி தான் விற்கும்.
ஓகே ஓகே. ம். இப்போ உங்கள்கிட்ட செம்மறி ஆடு இருக்குது, வெள்ளை ஆடு இருக்குது இல்லையா?
ம்.
யாராவது வந்து குட்டியாக கொடுங்க, இப்போ ஒரு அஞ்சு ஆடு கொடுங்க, பத்து ஆடு கொடுங்க, நாங்கள் வளர்க்க போகிறோம் அப்படின்னு வந்து அதை மாதிரி கேட்டிருக்காங்களா? இல்லைன்னா வந்து கறிக்கடைக்கு தான் வந்து வாங்கிட்டு போயிருக்காங்களா?
கேட்பாங்க, வளர்ப்பவங்க கேட்பாங்க, ஆனால் கொடுக்க மாட்டோம் நாங்கள்.
Okay okay. சரிக்கா, இப்போ வந்து செம்மறி ஆடு வெள்ளை ஆடு இருக்கு இல்லையா? செம்மறி ஆடு வந்து வருஷத்துக்கு வந்து எத்தனை குட்டி போடும்?
ரெண்டு குட்டி போடும்.
ரெண்டு குட்டி போடும் செம்மறி ஆடு.
ஆமாம்.
ஓகே. இது வெள்ளாடு எத்தனை குட்டி போடும்?
அது வருஷத்தில் நாலு குட்டி இறங்கும் கொடியாடு.
நாலு.
ம்.
ஓகே, நாலு குட்டி போடும். இப்போ வந்து இப்போ வந்து ஆடுகளுக்கு வந்து நோய் தாக்குதல், இப்போ நிறைய ஆடு வச்சிருக்கீங்க, ஐம்பது ஆடு கிட்ட இருக்குன்னு சொன்னீங்க இல்லையா? ஏதாவது ஒரு ஆடுக்கு வந்து நோய் தாக்கிடுச்சு, அது எப்படி நீங்கள் கண்டுபிடிப்பீங்க?
அது மேயாத நிற்கும், மேறையே தின்னாது. அதை பார்த்து கண்டுபிடிச்சி நோய் தான் அந்த நோயின்னு பார்த்து வச்சு போடும்.
ஓகே Okay okay. இப்போ நம்ம ஆடு வளர்க்குறதுல ஏ- சவால்கள்னா என்ன சொல்லுவீங்க? கஷ்டம், ரொம்ப கஷ்டமா இருக்குது, இந்த மாதிரி இந்த மாதிரி விஷயம் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்புறம் நீங்க எதை சொல்லுவீங்க?
கஷ்டமாக தான் இருக்கும்னு சொல்லுவோம்.
இல்ல இல்ல, கஷ்டமா இருக்குன்னா மழை டைம்ல மேய்க்கிறது கஷ்டம், அஹ் வெயில் டைம்ல மேய்க்கிறது கஷ்டம்.
மழை மழை டைமில் தான் அதிகம். ஆமாம். இப்போ இந்த டைம்லாம் ஈஸியாக மேய்ச்சிருவோம்.
ஓ, மழை டைம் மட்டும் மேய்க்கிறது கஷ்டம்.
மழை டைமில் கஷ்டம்.
மற்றபடி இந்த ம்- மாடு வேற பாம்பு இதனால உங்களுக்கு எதுவும் பிரச்சனை வராது?
ஆ தாக்கும். அதுவும் பாம்பு வந்து கடிச்சிட்டுன்னா செத்துரும் அது ஆடுவை.
பாம்பா? ஓகே ஓகே. மாடால எந்த பிரச்சனையும் வராது?
மாட்டுக்கும் தான்.
இல்ல இல்ல, மாடு வந்து ஆடை திருத்தும் அந்த மாதிரி ஏதாவது இருக்குமான்னு கேட்குறேன்.
ஆ மாடு மேய்ச்சி ரெண்டு குட்டி செத்து போச்சு வேறு.
ஓ, மாடு மெரிச்சிருச்சு. அக்கா, நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா இந்த குட்டி போடுது இல்லையா, அந்த குட்டி வந்து விற்பனைக்கு போகிற அளவுக்கு எந்த எ- எத்தனை நாள் எடுத்துக்கும் வளர்ச்சி அடையிறதுக்கு? வளர்ச்சி அடைஞ்சா விற்பனைக்கு கொடுப்பீங்க இல்லையா?
ஆறு மாதம் ஆகும்.
ஆறு மாதம் அப்புறம் நீங்கள் அதை வந்து விற்பனைக்கு வந்து கொண்டு போயிடுவீங்க.
ஆமாம். ஆ கொடுத்துருவோம்.
இப்போ பெட்டாடு இருக்கு, கெடா ஆடு இருக்கு, எது எது ரேட் அதிகமாக போகும்?
ஆமாம். கெடா கெடா ஆடு பண்டிகை டைமில் கெடாவை ஏற்றுருவோம். பெட்டாடு வேணுன்னா வச்சுக்குவோம்.
Okay okay. இப்போ இது வரைக்கும் உங்கள் வி விற்றதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஆடு வந்து இவ்வளோ இத்தனை ஆயிரத்துக்கு நான் விற்றுருக்கேன் அப்படின்னா எவ்வளோ ஹையஸ்ட்டுன்னு கேட்குறேன்.
கெடா பெரிய, அது கெடா பெரிய கெடா தான் பண்டிகை டைமில் வாங்கின்னு போவாங்க.
ஆ இல்லை, இப்போ இருக்கிறதுலே வந்து ஒரு பத்தாயிரம் பதினஞ்சாயிரம்னு ஒரு ஆடு விற்றுருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி இருக்கிறதுல அதிக விலைக்கு விற்பனை ஒரு ஆடு
அதான் கெடா தான், அந்த பண்டிகை டைமில் தான் வந்து எடுப்பாங்க அதை.
ரேட் எவ்வளோன்னு கேட்குறேன்.
அதை இருபது இருபத்தஞ்சி முப்பது கூட போகும்.
ஒரு ஒரு ஆடே வந்து போயிருக்கு.
ம் முப்பது கூட போகும்.
ஓகே ஓகே Okay okay. ஏன் வந்து பெட்டாடு வந்து விலை போக மாட்டுது, கிடா தான் அதிகம் போகுது?
அது வந்து குட்டி போடுற ஆடு இல்லை, அதனால அது பெட்டாடுன்னு அது வாங்க மாட்டாங்க. பண்டிகை டைமில் கெடா தான் அது விலை போகும்.
சரிங்க, ந- ந- நிறைய தகவல் கொடுத்துருக்கீங்க. அதாவது இந்த மேய்ச்சல் முறை ஆ- எப்படி வளர்க்குறது அப்படின்னு நிறைய தகவல் கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றிங்க.
சரி.